நான் மருத்துவர் ரவிச்சந்திரன், நாம் தமிழர் கட்சி சார்பாக ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக எங்கள் அன்பு அண்ணன் சீமான் அவர்களால் களமிறக்கப்பட்டுள்ளேன். தேர்தல் களம் நாம் தமிழர் கட்சிக்கு மிகவும் சாதகமாக இருக்கின்றது. அதாவது சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் இப்போது நடப்பது நான்கு முனை போட்டி அல்ல, நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் மட்டுமே களத்தில் உண்மையான போட்டி நிலவுகின்றது. இதில் நாம் தமிழர் கட்சி அறுபத்தி எட்டு சதவீதத்திற்கு அதிகமாக வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் வெள்ளி வெற்றி பெறுவோம். நிறைய டிவி சேனல்கள் மற்றும் நியூஸ் பேப்பர்கள் அனைத்திலுமே இந்த சர்வே தான் சொல்லப்படுகின்றது. பொதுமக்கள் எல்லாரும் இதுக்கு முன்னாடியே அண்ணன் சீமானின் சின்னம் எது, நாம் தமிழர் கட்சியின் சின்னம் எது, தங்கள் துயர் துடைக்க போகும் சின்னம் எது என்று ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகளும் நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங்கும் மிகவும் வலுவாக உள்ளது. ஆகவே ஏற்கனவே மக்களிடம் நாங்கள் சின்னத்தை கொண்டு சேர்த்து விட்டோம். இன்னும் எங்களுக்கு நேரம் இருக்கின்றது. ஒவ்வொரு மக்களிடமும் கொண்டு சேர்ப்போம். மக்களே ஆர்வமாக தங்கள் துயர் துடைக்க போகும் சின்னம் எது என்று கேட்டுக்கொண்டு வெயிட் பண்ணினார்கள். தற்பொழுது அவர்களுக்கான சின்னம் கிடைத்து விட்டது. அவர்கள் துயரம் இன்றோடு ஒளிந்துவிடும். இதுவரைக்கும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் எந்த விதமான பாதாள சாக்கடை திட்டங்களோ, குடிநீர் ச திட்டங்களோ, பாதைகளோ, சாலைகளோ எதுவுமே சரி செய்யலை. அது மட்டும் இல்லாமல் எங்கள் தொகுதியில் தான் ஏகனாபுரம் கிராமம் உட்பட பதிமூன்று கிராமங்கள் வருது. அங்கே பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு நான்கு கட்சிகளும் ஆண்ட ஆண்டு ஒன்றி இருக்கின்ற நான்கு கட்சிகளுமே அதற்கு ஆதரவாக இருக்குது. திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, காங்கிரஸ் நான்கு கட்சிகளுமே பரந்தூர் விமான நிலைய திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரே இயக்கம் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான் எப்பொழுதுமே பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஆதரவாக இருக்கிறாங்க. நாங்கள் அதை அமைய விட மாட்டோம். அதற்கு பதிலாக விமான நிலையம் இருக்கிற இடத்துலையே ஆர்மிக்காக பல நூறு ஏக்கர்கள் அங்கே நிலம் கொடுக்கப்பட்டிருக்கு. கிண்டி ரேஸ் கோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கோல்ஃப் கோர்ஸ், ரேஸ் கோர்ஸுக்கான இடம் பல ஆயிரம் ஏக்கர் இருக்குது. ஓல்டு மீனம்பாக்கம் இடத்துல அதிகமான நிலம் இருக்குது. அந்த நிலத்தை பயன்படுத்தி நம்ம விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்யலாம். பொதுமக்கள் பாதிப்படையாமல் செய்ய முடியும். நாங்கள் என்ன வாக்குறுதினா, பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போய் நாங்கள் கூட நிற்கிறோம். நாங்கள் உங்கள் பிள்ளைகள், எளிய பிள்ளைகள். இந்த Mic சின்னம் எங்களுக்கான சின்னம் இல்லை, உங்களுக்கான சின்னம் என்று நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கின்றோம். அது இல்லாமல் மக்களே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருடமாக இந்த திராவிட ஆட்சியை பார்த்து வெறுத்து போயிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் தே தேவையானது இலவசம் கிடையாது. அவங்க சுயமரியாதையோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, சரியான வேலைவாய்ப்பு, அவங்க குழந்தைகள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகாமல் இருக்கணும். அவங்க சொந்த நிலத்தில் அவங்க நிலத்தை வந்து ஒரு அரசாங்க ப்ராஜெக்ட் கொடுத்தாங்கன்னா அந்த நிலத்துக்கான உரிமையை நாங்கள் பெற்றுத்தருவோம். நில உரிமையை இழக்காமல் நாம் சிப்காட்டுக்கோ சிறப்பு பொருளாதார மண்டலத்திற்கோ நிலத்தை கொடுக்கக்கூடிய அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டுட்டு வர போகிறோம். குடிநீரை இனி யாரும் வாங்க வேண்டாம். நாம் தமிழர் இயக்கம் எங் சரியான திட்டம் வச்சுருக்கிறோம். குடிநீர் லாரியே நாங்கள் ஒழிச்சு கட்டுவோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் சிறந்த குடிநீரே அவங்களுடைய டேப் வாட்டரில் வரும். அதே மாதிரி எங்கள் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி தான் Chennai மட்டும் இல்லை தமிழகத்துக்கே அதிக வருமானத்தை ஈட்டி தருது. ஆனால் எங்கள் தொகுதி மக்கள் மிகவும் பாதிப்படைஞ்சிருக்காங்க. நீர்நிலைகளும் அடையாறு உற்பத்தி ஆகக்கூடிய ஆலந்தூர் மற்றும் பரங்க தாம்பரம் மற்றும் அனைத்து ஏரியாவிலையுமே குப்பை கூளங்கள் கொட்டி கிடக்கப்பட்டிருக்கு. தோல் பதனிடும் தொழிற்சாலைகளுடைய கழிவுநீர் நேரடியாக கலக்கப்படுது. ஃபேக்டரிஸோட கழிவுநீர் அதிகமாக கலக்கப்படுது. இதை அனைத்தையும் தடுத்து நிறுத்தி Chennai யின் நுரையீரலான ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை சுற்றி உள்ள செம்பரம்பாக்கம் ஏரி, ரெட் ஏரி, தாம்பரம் ஏரி, அதற்கப்புறம் போரூர் ஏரி, அனைத்து ஏரிகளையும் நாங்கள் தூய்மையாக அங்கே மீட்டெடுப்போம். அது இல்லாமல் புதிய நீர்நிலைகள் உருவாக்கும். ஒரு சதுர கிலோமீட்டர் நகரத்திற்கு நாங்கள் இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவிலான நீர்நிலைகளை புதிய நீர்நிலைகளை உருவாக்குவோம். அதில் அவர்களுக்கு நடைபாதை, குழந்தைகளுக்கான நடைபாதை, பெரியவர்களுக்கான பயிற்சி கூடங்கள் அனைத்தும் இருக்கும். ஒவ்வொரு நீர்நிலைகளும் நாங்கள் இணைச்சி நீர்வழி பாதையும் உருவாக்குவோம். சிறந்த மக்கள் வாழத்தகுந்த நகரமாக உருவாக்குவோம். அதே சமயத்தில் சுற்றுச்சூழல் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும் வகையிலான திட்டத்தை நாங்கள் கொண்டுட்டு வருவோம். நாங்கள் தொழில்துறையினருக்கு எதிரி அல்ல. நாங்கள் சுற்றுச்சூழலை பாதிக்காத, பொதுமக்கள் பாதிக்காத தொழிற்சாலைகள் எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் வரவேற்கின்றோம்.